Hello friends, welcome to ShaTinyVlog. ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கண்டினியூஸாக போட முடியல. அதுக்கு காரணம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன surgery பண்ணிருக்கனால என்னால் போட முடியல. surgery பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக ப்ரோட்டீன்ஸ் நிறைய இருக்கிற உணவு எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு கடலை இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு பேக்கெட் வச்சுருந்தேன். ஸோ அதை தான் ஊற வச்சுட்டேன். சரி அம்மாவை எழுப்பலாம் அப்படிங்கும்போது வேணாம், இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து கிச்சனில் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சின்ன குக்கரில் அப்படியே போட்டு விசில் விட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பக்கம் விசில் விட்டுட்டு இருக்குல்லையே பாலையும் எடுத்து சூடு பண்ணிடலான்னு சொல்லிட்டு பால் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். பால் காய்ச்சணும் அப்படின்னா இம்மீடியட்டாக வந்து நம்ம கண்டிப்பாக டீ போட்டே ஆகணும். சரின்னு சொல்லிட்டு டீ போட்டுகிட்டே இருந்தேன். எப்போவுமே surgery பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நிறைய இளநீ எடுத்துக்கோங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸும் நீங்கள் எடுத்துங்க. அப்போ தான் சீக்கிரமாக வந்து ரெக்கவர் ஆகி வரலாம். ஸோ அதில் இழந்தது எல்லாத்தையும் வந்து பெறணும் அப்படின்னா அந்தளவுக்கு கன்டினியூஸாக நீங்கள் வந்து ஃபுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உடலுக்கு இல்லைன்னா டயர்டாக ஆரம்பிக்கும். ஏன்னா நான் இது எல்லாமே ஃபேஸ் பண்ணாலும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஈவினிங் ஆனால் கண்டிப்பாக ஒரு ஏதாவது ஒரு sundal வகைகளோ இல்லை வேறு ஏதாவது வந்து ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கங்க. முருங்கைக்கீரை இந்த மாதிரி கீரை ஐட்டம்ஸு நிறைய எடுத்துக்கங்க. மணத்தக்காளி கீரை எடுத்துக்கங்க, மணத்தக்காளி காய் எடுத்துக்கங்க. இதெல்லாம் எடுத்துக்கும் போதும் மறக்காமல் இளநீ மட்டும் எடுக்க மறக்காதீங்க. ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போதே சைட் பை சைடு வந்து மழை வந்துடுச்சு. இந்த மழையிலே அப்படியே சூடாக வந்து டீயை குடிச்சிட்டு சுண்டலை சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். மழையிலே நனைஞ்சிட்டு பசங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போல்லாம் பசங்களுக்கு sundal கொடுத்தா சாப்பிடக்கூட மாட்டேங்கிறாங்க. உங்கள் வீட்டு பசங்க எப்படின்னு சொல்லுங்கள். என் பையன் வந்தோடனே ஆப்பிள் ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டான். டேய் தம்பி sundal இருக்குடா சாப்பிட்றானா, போம்மா ஆப்பிள் ஜூஸ் சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு சைடில் போட ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சமாக மிரட்டி சாப்பிட வச்சேன். உங்கள் பசங்க எப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.